ஏசாயா இருபத்தி ஒன்று எட்டு ஒன்பது வாசிக்கிறேன். ஆண்டவரே, நான் பகல் முழுவதும் என் காவலில் நின்று ரா முழுவதும் என் காவலிலே தரித்திருக்கிறேன் என்று சிங்கத்தை போல் சத்தமிட்டு கூப்பிடுகிறான். இதோ ஒரு ஜோடு குதிரை பூண்ட ரதத்தின் மேல் ஏறி இருக்கிற ஒரு மனுஷன் வருகிறான். பாபிலோன் விழுந்தது விழுந்தது, அதன் விக்கிரக தேவர்களை எல்லாம் தரையோட மோதி உடைத்தார் என்று பிரதியுத்தரம் சொன்னான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதோ ஒருவன் வருகிறான், அவன் ரெண்டு ஜோடி குதிரைகள் ஏறின ரதத்திலே வருகிறான். பாபிலோன் விழுந்து, இவன் வந்தாலே பாபிலோன் விழுந்து போகும். பாபிலோன் விழுந்தது விழுந்தது, அதன் விக்கிரகங்கள் எல்லாம் தரையோட மோதி உடைக்கப்பட்டது. இவன் வர வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்தியாவுக்கு இவன் வர வேண்டும், தூத்துக்குடிக்கு இவன் வர வேண்டும். ஹல்லேலூயா. ஒரு ஜோடு குதிரையில் அவன் வர வேண்டும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இப்ப நீங்க நேர இருபத்தெட்டாம் அதிகாரத்தில் போங்க. ஏசாயா புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் போங்க. ஒன்று ரெண்டு வசனத்தை நல்லா கேளுங்க. ஒன்று ரெண்டு வசனம். எப்ராயிமுடைய வெறியரின் பெருமையான கிரீடத்துக்கு ஐயோ, மதுபானத்தால் மயக்கமடைந்தவர்களுடைய செழிப்பான பள்ளத்தாக்குடைய கொடுமுடியின் மேலுள்ள அலங்கார ஜோடிப்பு வாடி போகும் புஷ்பம். இதோ திராணியும் வல்லமையும் உடைய ஒருவன் ஆண்டவரிடத்தில் இருக்கிறான். அவன் கல்மலையைப் போல, சங்கார புசல் போல, புரண்டு வருகிற வெள்ளம் போலவும் வந்து கையினால் அதை தரையிலே தள்ளி போடுவான். ஒருவன் ரெண்டு குதிரைகள் பூண்ட ரதத்திலே வருகிறான். அவன் வந்தால் பாபிலோன் விழும். பாபிலோன் விழுந்தது விழுந்தது அல்லாமலும் அதனுடைய விக்கிரகங்கள் எல்லாம் மோதி அடித்து உடைக்க ஒருவன் வருகிறான். நம்ம தேசத்துக்கு இவன் வர வேண்டும். ஒவ்வொரு ஊருக்கும் இவன் வர வேண்டும். ஒரு வீட்டுக்குள்ளேயும் இவன் வர வேண்டும்.
அப்பதான் அந்த விக்கிரகங்கள் அதோடைய செயல்கள் எல்லாம் விழுது போகும். செப்பனியா ரெண்டு பதினொன்னு சொல்லுகிறது, பூமியில் உள்ள தேவர்களை எல்லாம் மெலிந்து போக பண்ணுவேன் அப்படின்றார். அது தேசத்துல, நம்ம தேசத்திலையும் சரிதான், எல்லா தேசங்களிலும் மெலிந்து போய்கொண்டே இருக்கிறது. நீங்கள் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது பார்த்தோம், எப்ராயீமருடைய வெறியரின் பெருமையான கிரீடத்துக்கு ஐயோ, அது பெரிய கொடுமுடியா போல இருக்கிறது, பெரிய அலங்காரமான ஜோடிப்பா இருக்கிறது. ஆனா இங்க ஒருவன் வருகிறான். யார் அவன்? இதோ திராணியும் வல்லமையும் உடைய ஒருவன் ஆண்டவரிடத்தில் இருக்கிறான். ஆங்கிலத்தில் அது எப்படி சொல்லியிருக்கிறது என்றால், God has a mighty and powerful agent. ஒரு ஏஜென்ட் கர்த்தர் வச்சிருக்கிறார். அவர் ரொம்ப வல்லமையா வர்றான். வந்து இந்த எப்ராஹிமினுடைய பெருமையான கிரீடத்தை கீழே தள்ளுறான். அந்த வெறியன், மதுபானத்தால் வெறி கொண்டவர்களுடைய அந்த தன்மைகள் எல்லாம் கீழே பிடிச்சு தள்ளுறான். ஏற்கனவே வாசித்த வசனத்துல பாபிலோனை கீழே பிடித்தலாம். பாபிலோன்னாலே குழப்பம், குழப்பமான வாழ்க்கை, குழப்பமான குழப்பமான உபதேசம், தெளிவற்ற மதங்கள், தெளிவற்ற கொள்கைகளுடைய மதங்கள் அவ்வளவு கீழே தள்ளிடுவான். அத்தனை தேவர்களையுமே கீழே தள்ளுவான். அதான் அர்த்தம். தீய சக்திகள் எல்லாம் கீழே தள்ளி போடக்கூடிய ஒருவன் வருகிறான். அவன் ஆடு மாதிரி இருக்க மாட்டான், குதிரையில் குதிரைகள் பூண்ட ரதத்தின் மேல் வருகிறான். இருபத்தெட்டாம் வசனத்துல, இருபத்தெட்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல, இதோ வல்லமையும் அதிகாரமும் உள்ள திராணியும் வல்லமையும் உடைய ஒருவன் ஆண்டவரிடத்தில் இருக்கிறான். இவ்வளவு நேரம் யாரை பற்றி பேசிட்டு இருக்கிறான் தெரியுமா? அந்த ஒருவன் யார் தெரியுமா? அது நீங்க தான். ஹல்லேலூயா. அது இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரமாகிய சபைதான். அது ரட்சிக்கப்பட்டவன் தான், அவன் பரிசுத்தாய் பெற்றவன் தான், அவன் தண்ணீர்ல மூழ்கி ஞானஸ்நானம் பெற்றவன் தான். திராணியும் வல்லமையும் உடைய ஒருவன். இயேசுனுடைய சபைதான் ஏஜென்ட் ஆண்டவருக்கு. இதோ இந்த இடத்துல இருக்கிறது தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய ஏஜென்ட். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த ஏஜென்ட் வந்தா எப்ராஹிமியருடைய வெறியர் வெறியருடைய கிரீடம், அவன் மதுபானத்தால் வெறி கொண்ட அந்த தன்மையெல்லாம் கீழே பிடிச்சி தள்ளணும். ஹல்லேலூயா. குடிப்பழக்கத்தில் விழுந்து போய் இருக்கிற மக்கள் அந்த தன்மைகளெல்லாம் விழுந்து போகும்படிக்கு இந்த ஏஜென்ட் வேலை செய்ய போகிறான். இந்த ஏஜென்ட் கையில தேவன் கொடுக்க போகிற வல்லமை, திராணி, வல்லமை, அது உங்களுக்கு அவர் தரப்போகிறார். ஹல்லேலூயா. இதோ திராணியும் வல்லமையுடைய ஒருவன் எங்க இருக்கிறான்? ஆண்டவரிடத்தில் இருக்கிறான். நீங்களும் நானும் ஆண்டவரிடத்தில் இருக்கிறோம், அவருடைய ஏஜென்ட்டா இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களை ஏஜென்ட்டா உலகம் முழுவதும் அனுப்பினார். அதே போல நம்ம எல்லாரும் ஏஜென்ட்டா இருக்கிறோம், வல்லமை உள்ள திராணி உள்ள ஏஜென்ட்டா இருக்கிறோம். ஆனா அந்த ஏஜென்ட் மூணு விதமா செயல்படுவான். அதை மட்டும் சுருக்கமா உங்களுக்கு சொல்றேன், மறந்து போகாதீங்க. முதலாவது அவன் எப்படி செயல்படுவான்னா, ஜாமக்காரன்.
ரெண்டாவது எப்படி செயல்படுவான்? வேட்டைக்காரன். மூன்றாவது எப்படி அவன் செயல்படுவான்? காவல்காரன். மூணுன்னு சொல்லிருங்க, ஈஸியா சொல்லிடலாம் அல்லவா? முதலாவது, இந்த ஆண்டவரிடத்திலே வல்லமையும் திராணியும் உள்ள ஒரு ஏஜென்ட் இருக்கிறானே, பவர்ஃபுல் ஏஜென்ட். இவன் இந்த உலக ஆவியை கீழே தள்ளுவான், பாபிலோன் ஆவியை கீழே பிடிச்சி தள்ளுவான், கடைசி கால பாபிலோன் ஆவிய. அதே வேளையில இவன் வெறி, இந்த குடி குடி பாவம், அதனால் வரக்கூடிய பாவங்கள் எல்லாம் கீழே பிடிச்சி தள்ளக்கூடியவன். அது இல்லாம விக்கிரகங்களெல்லாம் மடங்கடிக்கிற ஒருவன். அப்படிப்பட்ட பவர்ஃபுல் ஏஜென்ட். ஒரு சொரூபத்தையும் வீட்டில் வைக்க மாட்டான், ஒரு உருவத்தையும் வீட்டில் வைக்க மாட்டான். இவன் ஒரு ஏஜென்ட். இவன் இயேசுவுக்கு விரோதமாக ஆவியாயிருக்கிற ஒரே தேவனுக்கு விரோதமான சொரூபங்களும் விக்கிரகங்களும் திட்டமா சொல்லியிருக்கிறார். சொரூபங்கள் அவருக்கு அருவருப்புன்னு சொல்லிட்டார். தேவன் ஆவியா இருக்கிறார், அவரை தொழுது கொள்கிற ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள. அதுக்கு தான் இப்படி ஒரு ஆவிக்குரிய சபைக்கு நம்ம ஓடி வர்றோம். அல்லேலூயா. இங்க எங்கும் அவர் இருக்கிறார், உன் பக்கத்தில் இருக்கிறார், நம்மை பார்க்கிறார், நம்மை அறிகிறார், நம்ம ஜெபத்தை கேட்கிறார், நமக்கு அவர் என்னென்ன வேணும்னு விசாரிக்கிறார், நமக்கு குறைவுகளை நிறைவாக்குகிறார், பள்ளங்களெல்லாம் நிரப்புகிறார், நம்ம கொஞ்சம் கோண் இருந்தா கோணலான வேலை செவ்வியாக்குகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த இயேசு நமக்கு போதும், அவர் கொடுக்கிற அபிஷேகம் நமக்கு போதும். அருமையானவர்களே, மூணு விதமா இந்த ஏஜென்ட், இந்த திராணி உள்ளவன், இந்த வல்லமை உள்ளவன் செயல்படுவான். முதலாவது ஜாமக்காரனாக. ஏசாயா புஸ்தகத்துல இருக்கு, ஐம்பத்தொன்னாம் அதிகாரத்துல, உன் ஜாமக்காரர்களின் சத்தம் கேட்கப்படும். ஜாமக்காரன். விசுவாசிகளே, நீங்கள் ஒருவருமே ஜாமக்காரனா இருக்கணும். ஜாமக்காரன்னா ஜாமம் காக்கிறவன், ஜெபிக்கிறவன், உபவாசம் இருந்து ஜெபிக்கிறவன், திறப்புல நிக்கிறவன், அவன் தான் ஜாமக்காரன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையானவர்களே, ஒரு நாளைக்கு நாலு ஜாமம் இருக்கு. ஆறு மணி சாயங்காலம் ஆறுல இருந்து ஒன்பது மணி வரை முதலாம் ஜாமம், ஒன்பதுல இருந்து பன்னெண்டு வரை ரெண்டாம் ஜாமம், பன்னெண்டுல இருந்து மூணு வரை மூணாம் ஜாமம், மூணுல இருந்து காலையில ஆறு மணி வரை நாலாம் ஜாமம். ஒரு இரவுக்கு நாலு ஜாமம். இந்த நாலு ஜாமங்கள்ல முதலாம் ஜாமத்துல நீங்க ஜெபிச்சாலே போதும். நீங்க ஜாமம் காக்கிறவனா இருந்து முதலாம் ஜாமத்துல அந்த ஆறு டு ஒன்பது மட்டும் கரெக்டா கூட்டத்துல இருந்து நல்ல ஜெபம் பண்ணி, சபையில முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணி நீங்கள் காக்கிறவர்களா இருந்தா ஜெபம்தான் காக்கும். முதலாம் ஜாமத்தை காத்துக்கொள்ளுங்கள். ஏன்னா அந்த முதலாம் ஜாமத்துக்குள்ளதான் சாத்தான், பிசாசு, பொல்லாத ஆவிகள் ஊடுருவி, அதுதான் வாசல். முதலாம் ஜாமம் தான் வாசல். அது வழியா உள்ள வந்து அதுக்கப்புறம் ரெண்டாம் ஜாமம், மூணாம் ஜாமம், நாலாம் ஜாமத்துக்குள்ளெல்லாம் அந்த ஆவிகள் புறப்படும். இரவிலே உண்டாகும் பயங்கரத்துக்கும், பகலில் பறக்கும் அம்புக்கும், இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும். பாருங்க, எத்தனையோ இருளின் ஆவிகள் அதனால ஜாமம் காக்கணும். ஆறு டு ஒம்பது டிவி ஆஃப் பண்ணிட்டு ஜெபம் பண்ணுங்க, பைபிள் வாசிங்க. இல்லை வசதி இல்லையா நேர சர்ச்சுக்கு வந்துருங்க, இங்கே நிறைய இடம் இருக்கு, வந்து ஜெபம் பண்ணி ஆறு டு ஒம்பது கரெக்டாக இருந்தீங்கன்னா மீதி ஜாமங்களை பற்றி கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. இயேசு எத்தனாவது ஜாமத்தில் கடல் மேலே நடந்து வந்தார்? நாலாம் ஜாமத்தில். காலையில் காலையில் எத்தனை மூணுல இருந்து ஆறு மணி வரை பயங்கர தூக்கம் வர்ற நேரம். அப்போ இந்த இரவுகளை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். நிறைய விபத்துகள் எந்த டைமில் நடக்குது? விடியற்காலம் மூணு டு ஆறு. அதனால தான் அந்த டைமில் வெளியே போகாதீங்க, அல்லது வாகனத்தை கவனமாக ஓட்டுங்க, இல்லைன்னா ஒரு ஓரமாக நிப்பாட்டி தூங்கிருங்க. தேவனுக்கு ஸ்தோத்திரம். சரி, ஜாமம் காக்கிறவன், இந்த சபைக்காக ஜெபிக்கிறவங்கள்லாம் ஜாமம் காக்கிறவங்க. நீங்க ஒரு ஏஜென்ட், நீங்க ஜாமம் காக்கணும், உங்க குடும்பத்தை காக்கணும், ஜெபத்துல காக்கணும். அறிவுல காக்க முடியாது, திறமையில காக்க முடியாது குடும்பத்தை. ஆ அறிவு, திறமை, பணம் இருந்தா போதும் குடும்பத்தை காத்தலாம். இல்ல, உன் பணத்தை வச்சு உன் குடும்பத்தை நடத்த முடியாது. அந்த ஜாமம் காத்தா மட்டும்தான் முடியும். எத்தனையோ விசுவாசிகளுடைய பிள்ளைங்களெல்லாம் சோரம் போகுது, கர்த்தரை விட்டு விலகி போகுது, போதை வஸ்துகளுக்கு அடிமையாகுது. காரணம் ஜாமம் காக்கல. உன் பிள்ளைகளை தூங்க போட்டு நீ ஜாமம் காக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. நம்ம தூங்குறோம், அவரு விழிச்சிருக்காரு. அதே மாதிரி பிள்ளைகளை தூங்க போட்டு நீங்க ஒரு நேரம் விழிச்சிருந்து ஜெபிக்கிற ஜாமக்காரன், ஜாமக்காரி. சபையில வந்து ஜெபிக்கலாம், இரவு ஜெபத்துல ஜெபம் பண்ணலாம், ஜெப குறிப்புகளை பாஸ்டர்கிட்ட வாங்கி போய் ஜெபம் பண்ணலாம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அருமையானவர்களே, ஜெபிக்கிறதுக்கு அவ்வளவு ஜெப குறிப்பு இருக்கு. நான்லாம் ஜெப குறிப்பு கொடுப்பேன் சபை மக்களுக்கு. நூறு ஐம்பது அப்படிதான் ஜெப குறிப்பு கொடுப்போம். நூறு ஜெப குறிப்பு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆகவே ஒவ்வொருவருமே ஜாமக்காரன், ஜெபிக்கிறவங்கெல்லாம் ஜாமக்காரன். சரி, அது ஒண்ணு. ரெண்டாவது வேட்டைக்காரன் சொல்லிருங்க. நீங்க ரெண்டாவது யாரு சொல்லிருங்கன்னா எல்லாரும் சொல்லிட வேண்டியது. என்னது? வேட்டைக்காரன். நான் யாரு? ஒரு வேட்டைக்காரன். நீங்க யாரு? ஒரு வேட்டைக்காரன். பாஸ்டர் யாரு? வேட்டைக்காரன். என்ன வேட்டைக்காரன்? சுவிசேஷ வேட்டைக்காரன், ஆத்துமாக்களை வேட்டையாடுகிறவன். தெருவுல போய் சுவிசேஷம் அறிவிக்க வச்சாரு. ஒவ்வொரு ஊர்லயும் தெரு பிரசங்கம், எல்லா இடங்களும். காலையில அஞ்சு மணிக்கு மெக்கஃபோன், தகரத்துல ஒரு மெகஃபோன் செஞ்சுட்டு ரோட்ல போய் நின்றுட்டு இயேசு அழைக்கிறாருங்கிற அது சம்பந்தமான பாடலை பாடி இயேசுனோட வசனத்தை சொல்லிக்கிறான். அஞ்சு அதிகாலை அஞ்சு மணிக்கு. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ரொம்ப சந்தோஷமா இருக்கும் எனக்கு. தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அன்னைக்கு ஆத்மாதாயம் பண்ண ஆரம்பிச்சவன் இப்போ ஐம்பத்தைந்து வருடங்களாக நான் இன்னும் வேட்டைக்காரனாக தான் இருக்கேன். சுவிசேஷ வேட்டைக்காரன். ரட்சிக்கப்படாதவங்கெல்லாம் ரட்சிப்புக்குள் நடத்தி ஞான ஸ்நானத்தை கொடுக்கணும். நீங்கள்லாம் வேட்டைக்காரனாக மாறணும். வேட்டைக்காரனும் வேட்டைக்காரியுமா மாறணும். ஆத்துமாக்களை கண்டு வேட்டைக்காரன். இந்த காலத்தில் வேட்டைக்காரங்கிறதுக்கு பைபிளில் வசனம் இருக்கா பாஸ்டர்னு கேட்பீங்க. எரேமியா பதினாறு பதினாறு வாசிச்சு பார்த்தீங்கன்னா, நான் மீன் பிடிக்கிறவர்களை அழைத்து அனுப்புவேன். இதற்கு பின்பு இந்த வசனத்தை பாருங்க, இவர்கள் இவர்கள் அவர்களை பிடிப்பார்கள். இவர்களுக்கு பிறகு எதப்பா வேட்டைக்காரராகிய அநேகரை அழைத்து அனுப்புவேன். இது கடைசி காலத்துல நம்ம மீன் பிடிச்சுக்கிட்டு இருக்கலாம் முடியாது. ஒன்னொன்னா என்னைக்கு ஆத்மாதாயம் பண்றது? வேட்டைக்காரனா மாறணும். பாருங்க, வேட்டைக்காரன்னா என்னன்னா ஒரு இடத்துல உட்காந்து ஆண்டவரே ஆத்மாக்களை தாரும் ஆத்மாக்களை தாரும் அல்லேலூயா சோத்திரம்னு தூங்குறோம். இப்படி மீன் பிடிக்கப்படாது, தேடி போகணும். ஹல்லேலூயா. வேட்டைக்காரன் எங்கும் போவான், எந்த ஊருக்கும் போவான், எந்த கிராமத்துக்கும் போவான், எந்த வீட்டுக்குள்ளும் போவான். ஆத்துமாக்களை வேட்டையாடி பிடிக்கணும். மயிலே மயிலி இறகு போடுன்னா தூத்துக்குடியில் ஒரு மயிலும் இறகு போடாது, பிடுங்கிட்டு தான் வரணும். அல்லேலூயா. ஆமாம், நான் ஒரு பிரதர்கிட்ட சொன்னேன், பிரதர் என்ன ஞாயிற்றுக்கிழமை பைபிளை மட்டும் தூக்கிட்டு வரீங்களே, ஆத்துமாக்களை எங்க அப்படின்னா அவரு சொல்லி பார்த்தேன் பாஸ்டர், ஒருத்தனும் வரமாட்டேங்கிறாங்க பாஸ்டர். எனக்கு கடுமையான கோபம், வரமாட்டேங்காங்களோ, நீ வேட்டைக்காரன், நாலு பேரை எப்படியாவது கொண்டு வா, நீ ரயில் இன்ஜின், நீ இன்ஜின், ரயில் இன்ஜின் பத்து இருபது பெட்டி இழுத்துட்டு போற மாதிரி பத்து இருபது ஆத்மாவை சபைக்கு கொண்டாந்து சேரு, நீ ரயில் இன்ஜின். சில விசுவாசிகள் பெட்டி, இவங்களை சபைக்கு கொண்டு வர்றதுக்கு இன்னொரு இன்ஜின் தேவை. ஐயோ, இவங்க துணி மாத்துற வரைக்கும் இந்த மற்றவங்க வெளியே நிற்கணும். ஏம்மா சீக்கிரம் வாமா, நேரம் ஆயிட்டுமா, சர்ச்சு தொடங்கியிருப்பாங்க, நீ துணி மாத்துமா சீக்கிரம், கொஞ்சம் பாருங்க துணி மாத்திட்டு வாரேன். அது சொல்லிட்டு வர்றதுக்குள்ள ரொம்ப கஷ்டம். ஹல்லேலூயா. எங்கள் சபையில் ஒரு அம்மா இருந்துச்சு, முந்நூற்றி ஐம்பது பேர்கிட்ட ரட்சிப்புக்குள்ள நடத்தி ஞானஸ்நானத்துக்குள்ள நடத்தி கொண்டாந்து கொடுத்த ஒரு அம்மா, ஒரே லேடி. இதுக்கு அவ்வளவு இது வேட்டைக்காரனும் வேட்டைக்காரியுமா தான் இருக்கணும். பைபிளை மட்டும் கொண்டுட்டு நானும் என் வீ வீட்டாருமோ என்றால் இழுக்காத, நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம் கிடையாது. இந்த வார்த்தை இல்லை நமக்கு. நானும் என் தெருவில் உள்ளவர்களுமோ என்றால், நானும் என்னோடு கல்லூரியிலே படிக்கிறவர்களுமோ என்றால், நானும் என் சொந்தக்காரருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம். இது சபையிலன்னு வரும்போது ஆளுக்கு பத்து பேர் பதினஞ்சு பேரை இழுத்துக்கிட்டு வரணும். ஒரு யூதனுடைய வஸ்திரத்தங்களை பத்து புறஜாதிகள் பிடித்துக் கொண்டு கர்த்தர் உம்மோடு இருக்கிறார், நாங்களும் வருவோம் வாங்க. பத்து, எல்லாரும் பத்துன்னு சொல்லுங்க, சொல்லுங்க மறுபடியும் பத்து. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பத்து ஆத்துமாக்களை ஓ நீங்க உங்க பின்னால் அவங்க வர வைக்கணும், சபைக்கு வர வைக்கணும். உங்களால தான் சபைகள் வளரணும். தேவனுக்கு ஸ்தோத்திரம். இதெல்லாம் நான் எங்க சபையில் சொன்ன உடனே மக்கள் ஆள் ஆளுக்கு அங்கூரா ஒரு நான் ஒரு நாள் ஆஃபீஸில் உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன், ஒரு சிஸ்டர் அங்கேருந்து வருது.
குண்டா இருக்கும் இந்த சிஸ்டர், கிழக்கிலும் மேற்கிலும் தெற்கிலும் வடக்கிலும் இடம் கொண்டு பெரிய சிஸ்டர். அது அப்படி வருது. வந்துட்டு திடீர்னு நின்றுச்சு பாருங்க, தர அதிர்ற மாதிரி நிற்கிது. இதெல்லாம் கொஞ்சம் கூ கூட்டி சொல்கிறேன் என்ன பொறுத்துக்கணும். அப்புறம் ம் அப்படின்னுச்சு பாருங்க. யாரை கூப்பிடுது அப்படின்னு பார்த்தா பா ஒரு பதிமூணு பேரை கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கு. அவங்க லே அவங்க மெல்ல வராங்க போல. இது வந்து நின்றுட்டு ம் அப்படின்னு பாருங்க. பதிமூணு பேரும் உள்ள வந்து ம் அப்படின்னு. அத்தனை பதிமூணு பேர் உட்காந்து. உடனே இந்த அம்மா கை தட்டுறாம தட்டும் போதெல்லாம் என்னையவே பார்க்காது, கொண்டு வந்த பதிமூணு பேரையே பார்க்கும். இப்படி ம் ம். உடனே இந்த பதிமூணு பேரும் ம் ம். அதில் ஒரு ஆம்பளை ஆள், ஒரு ஆம்பளை ஆளையும் கொண்டாந்துருக்கு. அந்த ஆம்பளை ஆளு பார்த்து எனக்கு அதிர்ச்சி. இப்படி மடி மேல கையை வச்சுக்கிட்டாரு. அவர் பாட்டும் தெரியல, புதுசா வந்தவர், முரட்டு மனுஷன், அடி பின்னிட்டாரு. எனக்கு பெரிய முரட்டு மனுஷனை கைத்தட்ட வச்ச வேட்டைக்காரி தான் அந்த சுவிசேஷ பெண்மணி. ஹல்லேலூயா. சரி, ஆத்மாதாயம் பண்ற ஆண்கள், பெண்கள், பெரியவர்கள், சிறியவர்கள் எல்லாருமே வேட்டைக்காரர்கள். அப்போ முதலாவது ஜாமம் காக்கிறவன், ரெண்டாவது வேட்டைக்காரன், மூணாவது காவல்காரன். மனுபுத்திரனே, உன்னை இஸ்ரவேல் புத்திரர் மேல் காவல்காரனாக வைத்தேன். காவல்காரன் எல்லாரும் சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க இன்னொரு வாட்டி. நம்ம பாஸ்டர் யாரு சொல்லுங்க? ஆ, ஊழியம் செய்றவங்க எல்லாம் யாருன்னு சொல்லுங்க. காவல்காரன். நான் காவல்காரன். ஒவ்வொரு ஆத்மாவை காப்பாற்றணுமே. சில சுவிசேஷர்கள் ஆத்மாவை ஆதாயம் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அவங்கள பாதுகாக்கிறது யாரு? இல்ல. குழந்தைகளை பெற்று எடுப்பது கஷ்டம், உண்மைதான். ஆனா அதை விட கஷ்டம் பெற்ற பிள்ளைங்களை வளர்க்கிறது, அதை காக்கணும். ஹல்லேலூயா. காவல்காரன் ஒவ்வொரு ஆத்மாவை கொண்டாந்து சபையில விட்டு அந்த அந்த ஆத்மா என்னைக்கும் சபையில இருக்கணும். பின்வாங்கி போயிடக்கூடாது, பாவத்தில் விழுந்துடக்கூடாது, அவிசுவாசத்தில் விழுந்துடக்கூடாது, தப்பான உபதேசங்களில் விழுந்து போகக்கூடாதுன்னு நாங்கள் அவங்கள காவல் காக்கிற காவல்காரன். உன் பரிசுத்தத்துக்கு நாங்கள் காவல்காரன், உன் எழுப்புதலுக்கு நாங்கள் காவல்காரன், உன் ஆவியின் அனலுக்கு நாங்கள் காவல்காரன். உங்களுக்கு சோதனைகள் வந்தால் தாங்க மாட்டீங்க, வராம உங்களை காக்கிற காவல்காரன். எகிப்துக்கு வரப்பண்ண நோய்களில் ஒன்றையும் உனக்கு வர பண்ணேன் என்ற இடத்துல இந்த காவக்காரன் போய் நிற்பான். கர்த்தருக்கு சோதரன், வர விட மாட்டேன். ஏ வியாதி அங்கே நில்லு, இவன்கிட்ட வராத. காவக்காரன் இல்லைன்னா ஊரில் உள்ள வியாதியெல்லாம் வரும், ஊரில் உள்ள நாயெல்லாம் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடும், பேயும் பிசாசும் உங்கள் வீட்டுக்குள்ளே வரும். காவக்காரன் இருந்தாச்சுன்னா பிசாசு வராது, வியாதி வராது. எகிப்துக்கு வர எத்தனை பேர் நம்புறீங்க? எகிப்துக்கு போகிற நோய்களில், எகிப்துக்கு வரப்பண்ணின நோய்களில் ஒன்றையும் உனக்கு நான் வரப்பண்ணேன்.
ஆ, ஊர்ல எந்த நோயும் வரலாம், உனக்கு நான் வர விட மாட்டேன்னு சொல்லி கர்த்தர் சொல்லும் போதே அவர் பாதத்துல விழுந்துட வேண்டாமா? எழுப்பி நிற்போமா? மூணு விதமா அந்த ஏஜென்ட், பவர்ஃபுல் ஏஜென்ட்டா நீங்க மாறணும். வல்லமையும் திராணியும் உள்ள ஒருவன் ஆண்டவரிடத்தில் இருக்கிறான். ஹல்லேலூயா. அவன் விக்கிரகத்தை உடைச்சு நொறுக்கி போடுவான். நீங்க போய் உடைச்சு நொறுக்க வேண்டாம், தானா உடைஞ்சு நொறுங்கும். ஹல்லேலூயா. தீய சக்திகள் எல்லாம் மெலிந்து போகும். நீங்க ஒரு பக்கம் ஜாமக்காரனா இருக்கணும், ஒரு பக்கம் வேட்டைக்காரனா ஊழியம் செய்யணும், இன்னொரு பக்கம் காவக்காரனா காப்பாற்றணும். எல்லாரும் தலைகளை உயர்த்துங்க. பாஸ்டர், எனக்கு இந்த அபிஷேகம் வேணும், நான் இந்த முக்கூர் உள்ள ஆயுதமா மாறணும். ஹல்லேலூயா. முக்கூர் உள்ள ஆயுதம். நீங்க கர்த்தர் சொல்றார், நீ ஒரு ஆயுதம், முக்கூர் உள்ள ஆயுதம். ஒரு பக்கம் நீ ஜாமக்காரனா செயல்படுவ, ஒரு பக்கம் வேட்டைக்காரனா ஊழியம் செய்வ, ஓடி ஓடி உழைப்ப, இன்னொரு பக்கம் காவல்காரனா காத்து உன்னையும் காத்துக்கொண்டு உன் குடும்பத்தையும் காப்பாத்தி, நீ சபைக்கு வர்றவங்களையும் காப்பாத்தி, நீ பாஸ்டரையும் காப்பாத்தி, ஊழியக்காரங்களாகி எங்களையும் நீங்க காப்பாத்துவீங்க உங்க ஜபத்துல. நீங்க அத்தனை பேரும் காவல்காரங்களும் காவல்காரிகளுமாய் நான் இந்த ஆசீர்வாதம் உங்க மேல் வர நான் ஜெபிக்கிறேன். எல்லாரும் கேளுங்க. என் பாஸ்டர் இந்த ஆசீர்வாதம் எனக்கு வேணும்னு சொல்றவங்க எல்லாம் வலது கரத்தை உயர்த்தி கொள்ளுங்க. உய-, நல்லா உயர்த்தி கொள்ளுங்க. கண்ணை திறந்து இருக்காதீங்க. தலையையும் உயர்த்துங்க, கையையும் உயர்த்தி கொள்ளுங்க. நான் உங்களுக்காக ஜெபம் பண்றேன். சர்வ வல்லமுள்ள தேவனே, அப்பா பிதாவே, ஐயா, நாங்க உங்களுடைய ஏஜென்ட் அப்பா. ஹல்லேலூயா. நாங்க, நாங்க சும்மா இருக்க மாட்டோம். நாங்க ஜாமக்காரனா இருப்போம், நாங்க வேட்டைக்காரனா ஊழியம் செய்வோம், காவல்காரனா எல்லாரையும் பாதுகாத்துக்கொள்ளும். இந்த சபைக்கு நன்மை உண்டாகட்டும், இந்த சபைக்கு திறந்த வாசல் உண்டாகட்டும், நரகம் அடைக்கப்பட்டிருக்கட்டும், பரலோகம் திறந்திருக்கட்டும்.